வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம். சூப்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஏன் சூப்பர்னு சொன்னோன்னா, குரு வக்ர பயிற்சி நடக்குது, முழு சுப கிரகம். இன்னொன்று, இந்த மாதம் தான் கார்த்திகை தீபம் இருக்குது, மார்கழி இருக்குது, என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் வருது. ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம், நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்னலாம் நல்லது, எது எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பாருங்கள். அன்பான அழகான முகம், நிலா மாதிரி வட்டமாக இருக்கும். அந்த முகமுடைய மக்கள் தான் கடகராசி. ஸோ கடகராசி வந்து அவ்வளோ பாசமானவங்க. கடகராசி செஞ்ச சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கொடுத்து வைக்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக செய்வாங்க, பாசம் அவ்வளோ இருக்கும். அந்த கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆக்சுவலாக குரு அதிசாரம்லாம் நடந்தது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஒன்றரை மாதமே நல்லா தான் இருந்திருக்கும். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். சரிங்களா? அது ஒன்றும் தொடரும். சரிங்களா? ஒன்றும் வேறு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓவராலாகவே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா இருக்குது டைம். ஸோ இது ஒரு வெரி வெரி பிக் பாசிட்டிவ். எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா, பணம் விஷயத்தில், குடும்ப சந்தோஷத்துலலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா தனஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். ஸோ பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அண்ட் குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன ஈகோகள் வர வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? நம்ம வந்து பாசமாக இருக்கிறது தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த். சரியா? அந்த பாசத்தை காட்டி ஜெயிங்க. ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை எப்படி நம்ம ஜெயிக்கிறது? நம்ம கிட்ட இருக்கிற சக்தியை வச்சு அந்த பிரச்சனை ஜெயிக்கணும். நம்ம சக்தியில நம்ம பாசம், நம்ம பாசம் கொடுக்கும்போது எல்லாருமே சைலண்ட் ஆவாங்க. அதை காமிச்சு அந்த ஈகோவிலேருந்து மேலே வர பார்க்கணும். ஸோ அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வின்னர். எக்ஸாம்ஸ், காம்படிஷன்ஸ், அதையும் சனி பகவான் பார்க்கறதுனால சில கொலீக்ஸோட காம்படிஷனாக வரும்போது ரஃப் அண்ட் டஃப்பாலாம் போய் நிற்கக்கூடாது. ஏன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சில டைம் ஒரு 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 பதினஞ்சு நாள் நம்ம ரொம்ப ஜாலியாக இருப்போம், ஒரு பதினஞ்சு நாள் புஷ்ஷுன்னு இருப்போம். ஜென்ரலாக கடகராசி அப்படி தான், ஒன்று இந்த எண்டுக்கு போவாங்க, இல்லை ஒன்று அந்த எண்டுக்கு போவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு நடுநிலையாக நம்மளால் நம்ம மைண்டை கொண்டு வர முடிஞ்சால் நம்ம தான் வின்னர். ஸோ இப்போ காம்படிஷன் நடக்குது, காம்படிஷனில் உங்கள் இப்போ கடகராசி கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு சண்டைக்கு நிற்காதீங்க.
நம்மளோட இது என்ன பாசம், அன்பு, கருணை காட்டுறது நம்மளோட ஸ்ட்ரென்த்து. எதிரியாகவே இருந்தாலும் கருணை காட்டி அவனுக்கு ஒரு விதமான நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா, உங்களை பாதிக்காத மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக வந்து அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு ப்ளே பண்ணுங்க, சரிங்களா? உங்களோட ஸ்ட்ரென்த் என்னவோ அதை பெருசாக்கிட்டே போனீங்கன்னா மீதி எல்லாமே சிறுசாகிட்டே வரும். அவ்வளோதான் லாஜிக், ஓகேவா? அண்ட் அடுத்து வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கும் நல்லா தான் இருக்குது. எப்பவுமே சொல்கிறது, ஒரு ஜோதிடரை பார்த்து எந்த மாதிரி நம்பரில் வண்டி வாங்கினா எனக்கு நல்லது, எந்த திசையில் வீடு வாங்கினா நல்லது, இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா, அந்த நம்ம சொன்னோம்ல தனஸ்தானத்தில் வந்து பணம் வரும். ஆனால் அதை வந்து நம்ம நம்மளோட மைண்ட் ஆசிலேஷன் சொல்லுவாங்க. மைண்ட் ஆசிலேஷனால் தப்பு செய்ய தூண்டும். அதனால் ஒரு குருமார், ஒரு கைடு, இப்போ ஜோதிடருன்றவங்க வந்து ஒரு கைடு மாதிரி, சரிங்களா? ஸோ அவங்க சஜ முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். ஆனால் ஒரு தடவை அவங்ககிட்ட சஜஷன் கேட்டுட்டு எடுத்தால் முடிவை வந்து இன்னும் தெளிவாக எடுக்க முடியும். சரி, இப்போ ஐந்தாம் வீடு இந்த கடைசி ஒரு மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களோடலாம் சின்ன சின்ன சண்டைலாம் வந்துருக்கும். ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்னே தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் என்னன்னா சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருக்கும்போது அந்த இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் வீடு வேறு வேறு இடத்துக்கு மாறுறதுனால குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் சாந்தம் வரும். கோவிலுக்கெல்லாம் நிறைய பேர் போக முடியாமலாம் இருந்திருப்பீங்க கடைசியாக ஒன்று ஒன்றரை மாதம்லாம். குலதெய்வம் கோயிலெலாம் போகணும்னு நினச்சேன், தள்ளி போயிட்டே இருக்கு சார், போகவே முடியல சார்னு. அவங்கெல்லாம் இப்போ போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. சான்ஸ் கிடைக்கும் போதே போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து வேற ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் இது, சரிங்களா? கார்த்திகை மாதம், மார்கழி வருது, ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் வருது. அதனால் கோவில்களுக்கு எவ்வளோ போக முடியுமோ போங்க. உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த இந்த மாதமும் ரொம்ப நல்லா அமைய தொடர்ந்து கோயில் போங்க, அது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எதிரிகள் தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு நம்மளுக்கெல்லாம் வந்து சளி பிடிச்சிரும். கடகராசிக்கு வந்து டக்குன்னு சளி பிடிச்சிரும். வின்டர் ஸ்டார்ட் ஆகுது. வின்டர் ஸ்டார்ட் ஆனாலே நம்மளுக்கு நிறைய பேருக்கு சளி பிடிக்கும். நிறைய பேருக்கு இந்த வீசிங் இஷ்யூலாம் லைட்டாக இருக்கும். ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க, அது சளி ஒழுகிட்டே இருக்கும், வீசிங் இஷ்யூ வரும். இவங்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் மாத்திரையை தூக்கி போட போட்டுக்காம கை வைத்தியம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வீட்டில் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, அதாவது கோல்டு பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்போவே பாலில் வந்து மஞ்சள் தூளோ இல்லை நம்ம பெப்பர் மிளகுலாம் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உடம்பு அப்படியே இம்யூன் சிஸ்டம் ரெடி ஆகிட்டே வரும், நோய்கள் அண்டாது. இப்போ கார்த்திகை பண்டிகைலாம் கொண்டாடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நம்ம இன்டர்வியூவில் அடுத்தடுத்த இன்டர்வியூகள் அதை பற்றி கிளியராக சொல்லுவோம், அதெல்லாம் கவனிங்க, சரியா? ஓகே.
அடுத்து ஃபேமிலி லைஃப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆஃபீஸ்லேயும் உங்கள் பார்ட்னர்ஸ், உங்கள் கொலீக்ஸோடலாம் ஒரு நல்ல ஒரு சுமூகமான நிலைகள் தான் இருக்குது. கடன் கொடுக்கறது வாங்குறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா ரிஷ் இவங்க கடகத்துக்கு வந்து ஒரு ஒன் லைனில் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் சார்னா, பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அதுலேயும் சனி பகவான் இருக்கார் கடன் வாங்குற வீட்லேயும். ஸோ நீங்கள் கடன் கொடுக்குறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. இவளுக்கே நான் வாங்கினேன், இதுதான் வட்டி, இவர்கிட்ட வாங்கினேன், இந்த நாளில் வாங்கினேன், இன்னைக்கு இதை நான் திருப்பி தரப்போகிறேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. அதை இதுதாங்க ரெமடி. இந்த கோவிலில் போங்க, இத்தனை விளக்கு போடுங்க, இதெல்லாம் ஒன்று. ப்ராக்டிக்கல் ரெமடின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து எனக்கு பண விஷயத்தில் ஒரு இஷ்யூ வரப்போகுது, சரியா? இப்போ அது வந்து தப்பிக்கிறது எப்படின்னா, அதை டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சுட்டா தப்பிச்சிட்டேன். ஏன்னா எப்படி பிரச்சனை வரும், நீ இதை கொடுக்கலப்பா, நான் வேற ஒன்று சொன்னேன்ப்பான்னுவாங்க. டாக்குமெண்டேஷன் எடுத்து காமிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. சார் நான் இவர் பாண்டு பேப்பரை கையெழுத்து போட மாட்டேன் சார், பரவாயில்ல, ஜிபேல அனுப்புங்க, அதுவே ஒரு சாட்சி தான். ஒரு டாக்குமெண்டேஷன் வேணும், அவ்வளோதான். அண்டு தொழில் ஸ்தானமும் நல்லா தான் இருக்கும் ஆஃபீஸில். எப்பயுமே நம்ம சொல்கிறது அந்த பார்த்து நிதானமாக இருங்க. ரொம்ப எமோஷன் ஆகிடாதீங்க, ரொம்ப ஜாலியாகவும் போயிட வேணாம், ரொம்ப எமோஷனும் வேணாம். பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே வருவீங்க. உங்கள் பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டில் இப்போ வந்து குரு பகவான் இருக்கிறதுனால சுப விரயம் வரும், சுப செலவுகள் வரும். பரவாயில்ல, நம்மளுக்கு செலவு பண்ணணும் இந்த மாதம்னு இருக்குது, அது சுப செலவாக வருது, நல்லது. எப்படியே செலவாயிடும், அதை வந்து நல்ல விஷயத்தில் போட்டுருங்க டக்குன்னு. நல்ல விஷயம் என்ன, வண்டி வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, நகை வாங்குறதோ, அந்த மாதிரி நல்ல விஷயத்தில் போட்டுருங்க. உங்களுடைய செலவு நல்லதாக அமையும். ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லதாக இருந்தது, அடுத்து வரப்போகிறதும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஸோ பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. குடும்ப விஷயத்தில் ஓஹோன்னு சூப்பர் ஜாலியாக இருப்பீங்க. ஸோ அது அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு ஜாக்பாட். கடகராசி இந்த மாதத்துக்கு இது ஒரு ஜாக்பாட். வாழ்க வளமுடன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில் குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ். மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தகவல் தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன்.